Shanti Shanti Shanti.
ஓம் ஆத்ம நமஸ்காரம். நேரம் 10 மணி. இன்று மார்ச் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை இன்று நடைபெறுகிறது. இன்று மாசி மகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை காலை 11:30 மணிக்கு பௌர்ணமி ஆரம்பிக்கிறது. இந்த முறை பௌர்ணமிக்கு முன்பே மாசி மகம் வந்துவிட்டது. இந்த மாசி மகத்தில் பிதுர்கள் காரியங்களை செய்வதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆயினும் பிதுர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவரவர் நம்பிக்கையை பொறுத்து செய்தாலும் உண்மையில் அப்படியெல்லாம் ஒரு விஷயம் தேவையில்லை. 10 to 11 இன்றைக்கு என்ன ஓரை நடைபெறுகிறது என்றால் சனி ஓரை நடைபெறுகிறது. இருந்தாலும் ஒரு விசேஷமான மாசி மகம் என்கிற தன்மையில் இந்த கேது ஞான மோட்ச காரகன் என்கிற ரீதியில் நாம் இந்த உரையாடலை கோயில்பட்டியிலிருந்து உங்கள் ஜெகதீசன் அன்புடன் தொடர்கிறார். இதை நன்றாக செவிமடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இன்று 14வது கௌசிதகி உபநிஷத்தை இப்பொழுது உங்கள் முன் கொஞ்சமாக வாசிக்கிறேன். சுருக்கமாகத்தான் உள்ளது. வேதங்களும் உபநிஷத்துக்களும் என் சிவராமன் ஆசிரியர் எழுதியதிலிருந்து தான் இதை வாசிக்கின்றேன். மிகவும் படித்ததில் திருப்தியாக இருந்தது. அதனால்தான் இதை இப்பொழுது உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். நன்றாக கவனமுடன் கேட்டு அன்புடன் சந்தோஷமாக இருங்கள். இது கௌசிதகி பிரமாணத்தில் உள்ளது. இதில் 4 அத்தியாயங்கள் உள்ளன. முதல் அத்தியாயத்தில் பித்ருயானமும் தேவயானமும் விளக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் அத்தியாயத்தில் குடும்பம் நடத்தப்படும் முறைகள் உள்ளன. மூன்றாம் அத்தியாயத்தில் ரிக்வேத காலத்திய அரசனான திவோதாசின் குலத்தைச் சேர்ந்த பிரதர்த்தன் உடலுடனே இந்திரலோகத்திற்கு செல்வதும் அங்கே இந்திரனுடன் நடந்த விவாதமும் வர்ணிக்கப்பட்டுள்ளன. இதில் பெரும்பாலும் இந்திரனுடைய செயல்கள் விளக்கப்பட்டுள்ளன. இதில் உயிரை குறித்து பிரம்மத்தை இந்திரன் விளக்குகிறான். நான்காம் அத்தியாயத்தில் கார்கேயர் காசி அரசரான அஜாத சத்ருவுக்கு பிரம்மஞானம் கற்பிக்க எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் பின்னர் அஜாத சத்ருவின் கேள்விகளால் அவர் திணறிப்போய் அவர்க்கே சீடரானதும் உள்ளன. பிரம்மம் மேலே பார்த்த பிரதர்த்தன் என்னும் மன்னனுக்கு இந்திரன் பிரதேட்சமாகி வரம் கொடுத்தான். பிரதர்த்தன் வெளியிட்ட ஐயத்திற்கு இந்திரன் அளித்த பதில், என்னையே அறிந்து கொள், மனித உயிர்களுக்கு நலம் பயப்பது இது ஒன்றுதான் என்று சொல்லி உயிர் உருவ பிரம்மத்தை பற்றி கூறியது.
வயது வாழ்க்கை உயிராகும், உயிர் வயதாகும். உயிர்களின் முக்கியத்துவம் இருக்கவே இருக்கிறது. பேச வரவில்லையானால் அவன் ஊமை, பார்வை இல்லாதவன் குருடன், காது கேளாதவன் செவிடன், அறிவில்லாதவர்களை முட்டாள்கள் என்கிறோம். உயிரே அறிவும் ஆகும், அறிவே உயிரும் ஆகும். இவ்விரண்டும் ஒரே மாதிரியான உடலுள் நிலை கொள்கின்றன. இரண்டும் ஒரே சமயத்தில் வெளியேறிவிடுகின்றன. எரியும் நெருப்பில் எல்லா திசைகளிலும் ஜுவாலைகள் நிறைந்திருப்பதைப் போல இந்த ஆன்மாவிலிருந்து உயிர்கள் தத்தம் இடங்களில் நிலை கொண்டிருக்கின்றன. உயிர்களால் தேவர்களும் தேவர்களால் உலகங்களும் நிலை பெற்றுள்ளன. தேர் சக்கரத்தில் அதனுடைய பாகங்கள் இணைந்திருப்பதைப் போல இந்த உயிர் பாகங்கள் எல்லாம் அறிவு பாகங்களுடன் இணைந்திருக்கின்றன. அறிவு பாகங்கள் எல்லாம் உயிர் பாகங்களுடன் இணைந்திருக்கின்றன. ஆகவே இந்த உயிரே அறிவும் ஆனந்தமும் முதுமையற்றதும் அமுதமும் ஆகும். இது நற்செயல் தீச்செயல் இரண்டாலும் பாதிக்கப்படுவது இல்லை. உயிரும் ஜீவனும் இந்த உபனிஷத்தின் முக்கியமானவை ஆகும். உயிரை தொழுவதே ஞானிகள் செய்யக்கூடிய பெரிய வேள்வியாகும். மனிதன் பேசிக் கொண்டிருக்கும் வரை மூச்சு வாங்குவதில்லை, விடுவதுமில்லை. அப்பொழுது அவன் உயிரை பேச்சுக்கு பலி கொடுத்து விடுகிறான். அவனால் மூச்சு வாங்கி விட்டு கொண்டிருக்கும் வரை அவனால் பேச இயலாது. அப்பொழுது அவன் பேச்சை உயிருக்காக பலி தந்து விடுகிறான். இந்த உயிரும் சொல்லும் எல்லையற்ற அமுதமயமான அழிவற்றவை ஆகும். இவ்விரண்டையும் மனிதன் உறங்கும் பொழுதும் விழித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் சமர்ப்பணம் செய்து கொண்டே இருக்கிறான். மற்ற சமர்ப்பணங்கள் அப்படியல்ல, அவை முடிவு உடையவை. அதனாலேயே பழங்கால ஞானிகள் வேள்விகளை செய்ய மாட்டார்கள். ஜீவன் இந்த உபனிஷத்து ஜீவனை பிரக்ஞாத்மா பிரக்ஞாத்மா என்றது. இது உடல் பூராவும் உள்ளது என்பது இதன் கருத்து. வாழ் உறையில் இருப்பதைப் போல, பறவைகள் கூடுகளில் இருப்பதைப் போல பிரக்ஞாத்மா, அதாவது பரிபூரண விழிப்புணர்வு, இந்த உடலில் ரோமங்கள் வரையிலும் நகங்கள் வரையிலும் நிறைந்துள்ளது என்பதே இதன் கருத்து. ஆம், உண்மையில் இந்த உபநிஷத்துப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய அணுக்கள், செல்கள் எல்லாவற்றுக்கும் விழிப்புணர்வு கொடுத்ததால் அவருடைய உறக்கத்தில் கூட ஒரு நாணயத்தை அவர் அருகில் கொண்டு போகும் பொழுது, அவ்வளவு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது கூட அவர் கை விலகிச் சென்றதாம். அதாவது உன்னுடைய ரத்தம், நரம்பு, சதை, அணு அனைத்தும் விழிப்புணர்வு அடைய வேண்டும், ஒவ்வொன்றும் ஆன்மீக வெற்றிக்காக துடிக்க வேண்டும் என்று சுவாமி விவேகானந்தர் கூறியது போல அவருடைய அனைத்து உடல் உறுப்புகளில் செல், அணு எல்லாமே விழிப்புணர்வு அடைந்திருந்தது ராமகிருஷ்ணர்.
என்று நமக்கு விளங்குகிறதல்லவா? அப்படியே நாமும் பரிபூர்ண விழிப்புணர்ச்சி ஆன்மீகத்தில் பெற வேண்டும். அதற்காகவே இப்படி எல்லா கோணங்களிலும் ஆன்மீகத்தை நாம் ஆய்வு செய்கிறோம். எல்லா விஷயத்தை குறித்தும் ஆலோசனை செய்ய வேண்டும் என்பதுதான் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வரப்பிரசாதமான அருளாகும். அப்படியேதான் சித்த வித்தையும் கூட ஆலோசனையில் கிடைத்தது. இந்த வித்தையை கொண்டாக்கும் நாம் அனைத்தையும் சாதித்தோம் என்று சுவாமிகளே நமக்கு அறுதியிட்டு கூறியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியதும் உண்மையானதும் கூட. அப்படிப்பட்ட நிலையை நாம் பெற்றிருப்பதால் சித்த வித்தை அப்பியாசத்தில் இவ்வாறு மகான்களுடைய பிரமாணங்கள், ஆப்த பிரமாணங்கள், ஆப்த வாக்கியங்களை நன்றாக அறிந்து உணர்ந்து வெற்றி பெற்று மேலான நிலை பெறுவோம். ஓம் ஆத்ம நமஸ்காரம். ஓம்.